பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி தொண்ணூற்றி ஐந்து அறுபத்தி ஆறு எண்பத்தி மூன்று ஐம்பத்தி ஐந்து தொண்ணூற்றி ஒன்பது. இன்னைக்கு வந்து நம்ம எங்கே இருக்கிறோம் அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் ராஜேஸ்வரி அக்கா தோட்டத்தில் நம்ம வந்து இருக்கிறோம். அக்கா வந்து பாக்கு வந்து போட்டிருந்தாங்க. முன்னாடி வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நம்மள்ட்ட வந்து உரங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூப்பிட்டுருந்தாங்க. மரத்தில் வந்து பாக்கு மரத்தில் நிறைய நீர் வடியுது, அரைத்தட்டு காளான் பூத்த மாதிரி இருக்கு, என்ன பண்றது அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காக அக்கா தோட்டத்துக்கு இன்னைக்கு நானும் என் பொண்ணும் வந்திருந்தோம். ரொம்ப அற்புதமாக காடுகளை வச்சிருக்காங்க. பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, வீடியோவில் காமிக்கிறேன். ஒவ்வொரு மரத்துக்கும் தனித்தனியாக சுண்ணாம்பு வந்து பூசி வச்சிருக்காங்க. காட்டை ரொம்ப சுத்தமாக வச்சிருக்காங்க. நாட்டு பாக்கு மரங்களை தான் வச்சிருக்காங்க. ஒரு சில விஷயங்களை கேட்போம். அக்கா வணக்கம்க்கா.
என் பேர் ராஜேஸ்வரி. வெண்ணந்தூர் பக்கத்தில் மின்னக்கல் கிராமம்.
அக்கா, எப்போ இந்த பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சதுங்க?
இப்போ ஒரு பாஞ்சு நாளாக.
பாஞ்சு நாளா.
ம்.
என்னென்ன அதுக்கான முயற்சிகள் நீங்க என்ன எடுத்தீங்க இப்போ?
அதான் ஃபஸ்ட் எய்டு பண்ணணுன்னு அப்புறம் எல்லா அக்ரிங்களையும் கன்சல்ட் பண்ணணும், உங்களையும் தான் கன்சல்ட் பண்ணணும்.
ஆ ஆ
அப்புறம் இது வந்து சுண்ணாம்பு அடிச்சுட்டு அப்புறம் கொஞ்சம் மருந்தெல்லாம் என்பிகேங்கிற மாதிரி ஊற்ற சொன்னாங்கன்னு அப்புறம் கொடுத்தோம்.
சரிங்க.
அப்புறம் இப்போ மீண்டும் அதை நாலு மரத்தில் அதை டிஸ்போஸ் பண்ணி தூர எடுத்து போட்டுட்டோம்.
ம்
மீண்டும் இப்போ ஒரு பதினஞ்சு மரத்தில் அடுத்தது இப்போ மறுபடியும் மீண்டும் வந்துட்டு பரவ ஆரம்பிச்சிருச்சு.
பரவ ஆரம்பிச்சிருக்கு.
அதனால் இப்போ உடனடியாக ஏதாவது பண்ணணுன்னு தான் இப்போ பார்த்துட்ருக்கு.
சரி, இப்போ வந்து ரசாயனத்துல போன வருஷம் பண்ணிட்டு இருந்தீங்க, இப்போ வந்து இயற்கை இயற்கைக்கு பண்ணாரி வாங்கிட்டு ரைட், சந்தோஷம்.
ஆமாம், இப்போ இந்த வருஷம்தான் இயற்கைக்கு வந்தோம். ம் ஆமாம்.
சார், இப்போ ரெண்டு இடத்துல நம்ம சொல்றோம். அடிப்பகுதியில மரத்திலிருந்து அடிப்பகுதியில நீர் வடிஞ்சு அரைத்தட்டு காளான் மாதிரி தோன்றுச்சு அப்படின்னா அது வந்து வாடல் நோய். அதுக்கு மருந்து Pseudomonas, Trichoderma viride, Paecilomyces, N P K consortia மூணு மூணு லிட்டர் கீழே தரை வழியில கொடுத்து விட்டுருங்க. கண்ணு கொஞ்சம் க்ளோஸ் வாங்க. இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இங்கே பக்கமாக வாங்க, இன்னும் பக்கம் இன்னும் பக்கம் வாங்க. ஆ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த நீர் வடியுது. வேர்லேருந்து ஒரு அரை அடிக்குள்ள நீர் வடிய ஆரம்பிச்சிருச்சு ஒன்று. அடுத்து வந்து காளான்கள் பார்த்தீங்கன்னா காளான்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்குது இந்த இடத்துல. இந்த இடத்துலையும் பூக்கும் காளான்கள், அரைத்தட்டு காளான்கள் வந்துச்சு அப்படின்னாவே அது வந்து வாடல் நோய் அப்படிங்கிறத தெளிவாய்க்குங்க. இதை பார்த்துட்டிங்கனாவே இந்த மரத்தை ஃபுல்லாக ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு நீங்கள் சுண்ணாம்பை பூசி விட்டுருங்க. இரநூறு கிராம் கிளிஞ்சல் சுண்ணாம்பை எடுத்து மரத்தை சுற்றி போட்டு விட்டுட்டு அடுத்து அது மேலே தண்ணியை ஊற்றி விட்டுறணும். அப்படி தண்ணி ஊற்றும் போது அந்த தண்ணி சுண்ணாம்பு சேரும் போது ஒரு வகையான வெப்பம் உமிழ ஆரம்பிக்கிறதுனால இங்க இருக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய பூஞ்சானங்கள், பாக்டீரியாக்கள் அழிக்கப்படும். உடனே பார்த்த உடனேயே கடைக்கு வந்து மருந்தை வாங்குறதுக்கு முன்னாடியே நீங்க பண்ண வேண்டிய விஷயம் இந்த சுண்ணாம்பை போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து சூடோமோனஸ் விரிடி, பேசிலோமைசஸ், என்பிகே கன்சார்டியா அந்த மூணு மரு நாலு மருந்தையும் தரை வழியில கொடுத்து விட்டுருங்க. அடுத்து கொஞ்சம் கேப் வாய்ப்பு இருக்கிற பட்சத்தில் வேம் ஒரு மரத்துக்கு சும்மா ஒரு பத்து கிராம் இருபது கிராம் சுத்தி வர நீங்க போட்டு விட்டீங்கன்னாவே இந்த வாடல் நோயை கட்டுக்குள்ள கொண்டு வந்துடலாம். அடுத்து நீங்க இந்த வாடல் நோயை பார்த்துட்டீங்க அப்படின்னா உடனே தண்ணி கட்டுறதனுடைய அளவை குறையுங்க. தண்ணி அதிகமா கட்ட வேண்டாம். சுண்ணாம்பை போட்டு விடுங்க. கொஞ்சம் காட்டை காய விட்டுட்டு அதுக்கப்புறம் சூடோமோனஸ் விரிடி பேசிலோமைசஸை தரை வழியில கொடுத்தோம் அப்படின்னா இது வந்து கட்டுக்குள்ள வந்துரும். இதை கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு மரம் ரெண்டு மரம் வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு மாசத்துக்குள்ள இதே அளவுல தரை வழியில நம்ம கொடுத்தோம் அப்படின்னா நிச்சயமா வாடல் நோயை நான் கட்டுப்படுத்திடலாம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள் விவசாயிகளை, உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரியம்மன் மேலாண்மை நிலையம் ஒரிச்சேரி கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.